மலடின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி பெண்களுக்கு. இது தப்பு தான். என்னன்னா, ஜோதிட ரீதியா வந்து குழந்தை இல்லாம இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அஞ்சாம் இடமான புத்திரஸ்தானம் வீக்கா இருக்கும். பன்னெண்டாம் இடமான தாம்பத்திய ஸ்தானம் வீக்கா இருக்கும். அப்போ ஒரு ஆண் வந்து தாம்பத்தியத்துக்கே தகுதி இல்லைன்னா அந்த பெண்ணால் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? நிறைய பெண்கள் இதை வெளியில சொல்றது இல்ல. தாம்பத்தியமே இல்லாத திருமண வாழ்க்கையில நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? பிறக்காது ஆப்வியஸா. சில ஆண்கள் தாம்பத்தியத்துக்கு தகுதியா இருந்தாலும் ஸ்பெர்ம் கவுண்ட்ல ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல ஆண்கள் சரியா இருப்பாங்க, பெண்களுக்கு எக் ஏதாவது வீக்கா இருக்கும், ஓவுலேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஒன்று ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸாக இருக்கும், அல்லது பன்னிரெண்டாம் இடமான தாம்பத்திய ஸ்தானம் வீக்காக இருக்கும். இந்த ரெண்டு தான் குழந்தை பிராப்தம் இல்லாமல் போகிறதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ இதை ஜோதிடர்கள் மூலமாக பார்த்துட்டு அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்கள் டாக்டர்கிட்ட தான் எடுக்கணும். ஆன்மீக ரீதியான ஜோதிட ரீதியான பரிகாரங்கள் இருந்தால் அதையும் பண்ணிட்டு நீங்கள் வெயிட் பண்ணும் பட்சத்தில் குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ஜோதிடர் சொல்கிற பரிகாரத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோங்கிறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, என்ன மனநிலையில் நம்ம அந்த பரிகாரத்தை பண்ணுறோம். ஒரு பித்ருதோஷம் இருக்குது, முன்னோர்களுக்கு நீங்கள் ஒழுங்காக தர்ப்பணம் கொடுக்கல, திலஹோமம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ராமேஸ்வரத்தில் போய் இவங்க திலஹோமம் பண்ணுவாங்க, இவங்க இண்டிவிஜுவலாக கோவிலில் பண்ணுவாங்க, அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போது நம்ம முன்னோர்களுக்கு நம்ம பரிகாரம் பண்ணலை, இது ஒரு தப்பு அப்படிங்கிறத உணர்ந்து அந்த ஹோமத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பரிகாரம் பலிக்கும். இந்த ஹோமத்தை பண்ணனா நான் எனக்கு அடுத்து கல்யாணம் ஆகிடும், இந்த ஹோமத்தை பண்ணனா எனக்கு குழந்தை பிறந்துரும், இந்த காரியத்துக்காக நான் இதை பண்ணுறேன், இந்த கடவுளை கும்பிட்டா எனக்கு இது கிடச்சிரும், இந்த காரியத்துக்காக இதை பண்ணுறேன் அப்படின்னு காரியவாதியாக இருந்து நம்ம பரிகாரம் பண்ணுறோன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. அப்போ மன ரீதியாக நம்ம முன்னோர்கள், நம்ம ஆன்செஸ்டர்ஸ் அவங்க விட்டுட்டு போன சொத்து சுகத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரி அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோமேனு அவங்கக்கிட்ட மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுட்டு இதை செய்யும்போது அந்த பரிகாரம் பலிக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள்.